பேட்டை முகமது நயினார் பள்ளிவாசலுக்கு பாத்தியப்பட்ட மையவாடி பள்ளிவாசல் பின்புறம் உள்ள பொட்டைக்குளம் அருகே அமைந்துள்ளது. MNP ஜமாத்தில் இறந்தவர்களின் ஜனாசாவை இந்த மையவாடியில் அடக்கம் செய்வதற்காக குளத்தை தாண்டிதான் செல்ல வேண்டும். மழை காலங்களில் குளத்தில் தண்ணீர் நிரம்பி காணப்படும். அப்போது மையவாடிக்கு ஜனாசாவை கொண்டு செல்ல முடியாது. மாற்று பாதை வழியாக நீண்ட தூரம் கடந்து மையவாடிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஆண்டாண்டு காலமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் ஜமாத்தார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழக அரசுக்கும் நெல்லை மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்தனர். அதில் ஜனாசாவை கொண்டு செல்வதற்கு குளத்தின் வழியாக பாதை அமைத்து தர வேண்டும் என மனு அளித்தனர். இந்த மனுவை பரிசீலனை செய்த நெல்லை மாவட்ட நிர்வாகமும் அன்றைய ஆட்சியாளர்களும் சாலை அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்தனர். தொடர்ந்து குளத்தின் நடுவே சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது. இதனால் ஜனாசா மையவாடிக்கு எடுத்து செல்வதற்கு மிகவும் எளிதாக இருந்தது. இந்த நிலையில் நெல்லை மாநகர் முழுவதும் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று வருகின்றன. பேட்டை பகுதிகளில் பாதாள சாக்கடைக்காக குழாய்கள் பதிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ரஹ்மான்பேட்டையிலிருந்து பேட்டை பொட்டைக்குளம் வழியாக குழாய்களை பதிப்பதற்காக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் நேற்று பேட்டை பொட்டைக்குளம் பகுதியில் மையவாடிக்காக அமைக்கப்பட்ட சாலையில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி குழிகளை தோண்ட ஆரம்பித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த பேட்டை MNP ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இந்த பாதை வழியாக எதற்காக குழாய்களை பதிக்கிறீர்கள், மாற்று பாதையில் குழாய்களை பதிக்க ஆவண செய்யுங்கள் என அவர்களிடம் கூறினர். இதனால் தற்காலிகமாக அந்த சாலையில் குழாய்கள் பதிக்கும் பணி நிறுத்தப்பட்டது.
நமக்கு கொண்டு போறதுக்கு ஈஸியான வழி இருக்கு.
குளத்து நடுவுல போனாலும் பிரச்சனை தான். அதான் கூடி போறதான் வழி.
வடக்க நேரா போனா பைபாஸ் ரோடு.
அதான் அது ஒரு ஆப்ஷன், ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன். நம்ம என்ன பாதுகாக்க நமக்கு ஒரு ஆப்ஷன்.
அப்ப
அப்படிதான் போனோம்.
ஆமா,
குளத்து இப்படி வந்தாலும் இப்படி வந்தாலும் ரெண்டும் ஒண்ணுதான்.
நேரா போனா பைபாஸ் ரோடு, போனா நேரா போயிடும்.
ரெண்டு ஒண்ணுதான். நீ நேரா அப்படியே அங்கேயே கொண்டு போக சொல்லுங்க.
சார்.
ஆமா, நீங்க அப்படியே கொண்டு போக சொல்லுங்க.
இல்ல, அங்கே கொண்டு போற மாதிரி பிளான் இல்லையே. அப்படியே பிளான் இருந்துச்சு.
சொல்லவே இல்ல.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லைங்க.
கொண்டு வரதுக்கு நம்ம பேசவே இல்ல.
இதுலதான் கொண்டு வரது.
யூனுஸ், அங்க இருக்க லைன் கடக்கா இல்லையா?
இதுல கொண்டு வந்து ரெண்டும் ஒண்ணுதான்.
பழையப்பட்டில லைன் கடக்காம.